ஹலோ தளபதி ஃபேன்ஸ், நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த மட்ட சாங் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வேற லெவலில் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து போய்கிட்டு இருக்கு மட்ட சாங் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த மட்ட சாங் வந்து எப்படி இருக்குது, மியூசிக் எப்படி இருக்குது, அதில் வர்ற அந்த இளைய தளபதி எப்படி இருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா லைரிக்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தளபதி அப்டேட்ஸ் எது வந்தாலும் நம்ம உடனுக்குடனே நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த ஒரு மட்டை சாங் எப்படி இருக்குது, மட்டையாக இருக்கா மட்டமாக இருக்கான்னு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்ட மட்ட ராஜ மட்ட எங்க வந்து யாருக்கிட்ட எங்க தளபதி கிட்ட வச்சுக்காத உன் ஆட்டம். மட்ட மட்ட ராஜ மட்ட எங்க வந்து யாருக்கிட்ட அப்படின்னு ஒரு லைரிக்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு சாங் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக 3.30 நிமிஷங்க. அதில் மியூசிக் மட்டுமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்படியும் உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் வந்து மியூசிக்கே அப்படியே ஒலட்டி இலட்டி கொண்டு போகிறாங்க உக்காளி. அந்த ஒரு மியூசிக்கிலே தான் இந்த ஒரு பாட்டை வந்து கொண்டு போயிருக்காங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. லைரிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விவேக் சார் இருக்கார்ல, லைரிக்ஸிஸ்ட் விவேக், அவர் வந்து ட்விட்டரில் வந்து ஒரு லைன் வந்து போட்டிருந்தாரு பார்த்தீங்களா, மட்டா மட்டா ராஜ மட்டா எங்க வந்து யாருக்கிட்ட அப்படின்னு ஒரு லைனும், அதுக்கப்புறம் ஒரு 2-3 லைன் வந்து வருங்க. அவ்வளோதாங்க லைரிக்ஸே. ஃபுல்லாக மியூசிக்கிலே போட்டு கொளுத்தி எடுத்திருக்காங்க அந்த போல். இதில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்லி இளைய தளபதிக்காக போட்ட ஒரு சாங். பட் இளைய தளபதி வந்து காமிச்ச விதம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது நம்ம பார்க்கு சாங்கில் காமிச்சதை விட இந்த ஒரு சாங்கில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இளைய தளபதியை கொஞ்சம் நல்லாவே காமிச்சிருக்காங்க. அந்த ஸ்பார்க்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது, ஏதோ ஒரு கார்ட்டூன் பொம்மை மாதிரி இருந்தாப்புல. பட் இதில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பழைய இளைய தளபதி, அதாவது 2000, 2005, 2010 பார்த்த அதே இளைய தளபதியை வெங்கட் பிரபு சார் வந்து அப்படி தோண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. உண்மையிலேயே அதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவலில் இருந்துச்சு. நம்ம இளைய தளபதி வந்து இடையில வந்து ஒரு ஸ்டெப்லாம் போடுவாப்புல, அந்த போல, எப்படி அந்த போல வேற லெவல். தளபதி டான்ஸ்னா இதாயா டான்ஸு அப்படின்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டெப்பு வந்து போட்டிருப்பாப்புல. வேற லெவலில் இருந்துச்சு அந்த ஸ்டெப்பு. மியூசிக்கை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பாட்டு ஃபுல்லாகவே மியூசிக் தான். அதை பற்றி என்னத்தை இன்னும் பேசி தான் ஆகணும். என்ன தான் இருந்தாலும் இன்றைக்கி யுவன் சாரோட பர்த்டே, மியூசிக்கை பற்றி பேசாமல் எப்படி? மியூசிக் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒழப்பிருக்காங்க, அவ்வளவுதான், ஒழப்பிட்டாங்க. பரவாயில்லைங்க, பரவாயில்ல பரவாயில்ல. வெறும் ஃபுல்லாகவே மியூசிக்லேயே தான் போகுது. பட் அந்த மியூசிக் அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணுச்சா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. பட் லைரிக்கும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓரளவு பரவாயில்ல. சாங் ஃபுல்லாகவே வந்து மியூசிக் தான். ஒரு 4 லைனை வந்து வச்சுக்கிட்டு அப்படியே ஒலட்டி கொண்டு போகிறாங்க.
பட் தளபதிக்காக இந்த ஒரு சாங்கு செம ஹிட் ஆகும், அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இளைய தளபதியை காமிச்ச விதமும் super super super. But Venkat Prabhu sir ஏதோ யோசிச்சிருக்காப்புல, அதை வந்து கண்டிப்பாக அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாப்புல. வேற லெவலில் வந்து தளபதியை வந்து நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சாங் மட்ட சாங் வந்து 5க்கு நான் எவ்வளோ மார்க் கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 கொடுப்பேங்க. ஏன்னா தளபதிக்காக மட்டும்தான் அந்த 2.5யுமே, இல்லாட்டி அதுவும் கிடையாது. மட்ட சாங்க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் வந்து கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மியூசிக்கிலே உழப்பி கொண்டு போயிட்டாங்க ஒரு வழியாக. 3.5 நிமிஷம் அப்படின்றது வந்து அந்த மியூசிக்கிலே உழட்டி உழட்டி கொண்டு போயிட்டாங்க. பரவாயில்ல ஃபேன்ஸ், உங்களோட ரேட்டிங்கை வந்து காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you.